Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஜூலை நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை ஆஷாட நவராத்திரியின் ஒன்பதாம் நாளான நவமியில் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சித்தி தேவி அல்லது திரிபுர சுந்தரி ஸ்ரீ வித்யா ஸ்வரூபிணி. அவர்களின் ஸ்லோகங்கள், மந்திரங்கள், நாமாவளி இவற்றினை நாம் இன்று இந்த பதிவினில் காண்போம். இது மோக்ஷம், ஞானம், சாந்தி, சித்தி, சகல ஐஸ்வர்யம் தரும் நாளாகும். தியான ஸ்லோகம். திரிபுரேசி ஜகத்கந்தா திரிபுர சுந்தரி பரா சர்வ சித்தி பிரதாத்ரி ச சர்வ வித்யா பிரதாயினி. இதன் பொருளானது, மூன்று உலகுகளையும் ஆளும் பராசக்தி திரிபுர சுந்தரி சித்திகளையும் ஞானத்தையும் தரும் தேவி என்பதாகும். மூலமந்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ மகா திரிபுர சுந்தர்யை நமக அல்லது ஓம் ஹ்ரீம் சித்தி ஸ்வரூபிண்யை நமக. இதனை நூற்றி எட்டு முறை ஜபம் செய்யலாம். தாமரை, மல்லிகை, செம்பருத்தி போன்ற மலர்களால் பூஜை செய்து சர்க்கரை பொங்கல், பாயசம், பழங்கள், பனங்கற்கண்டு, வெண்ணெய், தயிர் சாதம் நிவேதனம் செய்யலாம். நாமாவளி முதல் பன்னிரண்டு. ஓம் திரிபுர சுந்தர்யை நமக. ஓம் திரிபுரேஸ்வர்யை நமக. ஓம் ஸ்ரீ வித்யாயை நமக. ஓம் ஞானரூபிண்யை நமக. ஓம் சித்திஸ்வரூபிண்யை நமக. ஓம் லலிதாம்பிகாயை நமக. ஓம் ராஜராஜேஸ்வர்யை நமக. ஓம் பிரபஞ்சமோக விநாசின்யை நமக. ஓம் காமேஸ்வரி நாயிகாயை நமக. ஓம் சர்வசித்தி பிரதாயை நமக. ஓம் சாந்தமூர்த்தியை நமக. ஓம் சர்வவஞ்சன நிவாரிண்யை நமக. ஸ்லோகங்கள் ஸ்ரீ வித்யாஸ்துதி. ஓம் திரிபுரேசி பிரசன்னாசி ஸ்ரீ வாக்பீஜஸ்வரூபிணி சர்வசித்தி பிரதாத்ரி ச மம ரக்ஷாம் கரோமயி. லலிதா சகஸ்ரநாம ஸ்லோக தொகுப்பு. சிவா சக்தியைக்கிய ரூபிண்யை லலிதாயை நமோ நமக. சாந்தி ஸ்வரூபிண்யை தேவியை ஜெயலலிதாம்பிகே. சௌந்தர்ய லஹரி லலிதா சகஸ்ரநாமம் ஸ்ரீ வித்யா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். ஸ்ரீ வித்யா ஸ்தோத்திரம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீமத் திரிபுர சுந்தர்யை நமக. ஸ்ரீ வித்யாயை நமோ நமக. ஜனனி த்வம் பராசக்தி சர்வகாம பலப்பிரதா சர்வராக நிவாரிண்யை ஸ்ரீ வித்யாயை நமோ நமக.
சர்வவஞ்சாநிவாரிண்யை சர்வசித்திப்பிரதாயின்யை திரிபுரேசி பராசக்தி சர்வஞானமயி துவமேவ துவமேவ காளி துவமேவ துர்கா துவமேவ லக்ஷ்மீர் பரமேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகே நமஸ்தே மயி அனுக்கிரகம் குரு மே. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீ வித்யாயை நமः. ஓம் தத்சத். பூஜை முடிப்பு ஸ்லோகம். ஓம் ஸ்ரீமத் திரிபுர சுந்தர்யை நமः. சர்வசித்திப்பிரதாயின்யை நமः. சிவசக்தியை நமோ நமः. ஓம் தத்ச. ஸ்ரீ சித்திஸ்வரூபிண்யை அர்ப்பணமஸ்து. திரிபுர சுந்தரியின் சித்தி, ஞானம், அமைதி, செல்வம், பரம சந்தோஷம் அனைவரின் வாழ்விலும் நிலைத்திருக்கட்டும் என்று பிரார்த்திப்போம்.